காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை சீசன் ஃபைவ் எபிசோடு பன்னெண்டு. இதில் என்னென்னா அடிச்சு தூக்குங்கிற ஃபஸ்ட்டு இது இதை விளையாடுறதுக்கு யார் யார் வராங்க அப்படிங்கிறது பார்த்து இந்திரஜா கார்த்திக் மற்றும் பார்த்தசாரதி தாமரை செல்வி. இவங்க வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு வந்தாங்க. வந்த உடனே இவங்களுக்கு மூணாம் நம்பர் உளுந்தது. உளுந்த உடனே இவங்களுக்கு என்னென்னா பற்களை சுத்தம் செய்கிறதா டாஸ்க்கு. இது எப்படின்னா அங்கே மேலே பற்கள் இருக்கும். அந்த பற்கள் வந்து க்ளீன் பக்கா க்ளீனிங்காக யார் வந்து நல்லா க்ளீன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் டாஸ்க்கு. இது ஃபன் எலகண்டாகவும் நல்லா கொண்டு போகிறாங்க. ஃபேமிலிக்குள்ளே அவங்களோட கோஆர்டினேஷன் எப்படி இருக்குது, அந்த கேமுக்குள்ளே அவங்க எப்படி எல்லாம் பண்ணிக்கிறாங்க எல்லாங்கிறது சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. இது பார்க்கறதுக்கும் நல்லா இருந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வச்சு ஒரு ஃபன் டாஸ்க்கு பண்ணாங்க. எல்லாத்தையும் வச்சு சும்மா ஒரு ஃபன் டாஸ்க் மாதிரி பண்ணலான்னு பண்ணாங்க. அதுவும் நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. இவங்க இந்த ஃபேமிலிக்குள்ளே இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது நல்லா பார்க்கறதுக்கு என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டாகவும் நல்லாவே இருக்குது. சூப்பராகவும் போயிட்டுருக்கு ஷோவும். ரெண்டாவது இப்போ என்னென்னா அடுத்த டாஸ்க் விளையாண்டாங்க. அதுக்கு என்னென்னா மீரா சிவா, சமீர் அஜிபா மற்றும் நாஞ்சில் விஜயன், மரியா, இவங்க மூணு பேருமே வந்து டாஸ்க் நல்லா பண்ணாங்க. இதில் என்னென்னா தண்ணி அங்கே வந்து சவர் மாதிரி கொட்டும். அந்த சோப்பை வந்து கரைக்கணும். அந்த டைம் டைமுக்குள்ளே எவ்வளோ சோப்பை வந்து கரைச்சி வெயிட் கம்மியாக பண்ணுறாங்க. ஆனால் இதில் பார்க்கும்போது என்ன ஆச்சுன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் நமக்கு ரொம்ப கரைச்சிட்டு இது பண்ணிட்டு இருந்த மாதிரி தெரிஞ்சுது. யார் சொன்னால் மீரா சிவா இவங்க தான் நல்லா பண்ணிட்டு இருந்த மாதிரி தெரிஞ்சுது. மரியா சிவா அவங்க ரெண்டு இது பண்ணாங்க. ஆனால் சமீர் ரஜிபா கொஞ்சிக்கிட்டு விளையாண்டு இருந்த மாதிரி தெரிஞ்சுதுங்க. ஆனால் பார்க்குறதுக்கு அவ்வளவு ஃபன்னாக இது பண்ணாங்க. ஆனால் கடைசியாக பார்த்தா அவங்க தான் வெயிட்டே ரொம்ப கம்மியாக இது பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ சோப்பு நுரை இதாக இருந்திருக்குது. எங்களுக்கும் நாம் பார்க்கறதுக்கு என்னவா நினச்சோம்னா துணியில் தைச்சா கம்மியாக போகும் அப்படின்னு நான் நினச்சோம். ஆனால் துணியில் தைச்சி தான் அதிகமாக போயிருக்கு. அவங்க உடம்பை விட துணியில் தான் அதிகமாக தேய்ச்சாங்க. அது நல்லா அதிகமாக போய் நல்லா இதாகவும் இருந்தது. பார்க்கறதுக்கு ஃபன் எலகண்டாக நல்லாவும் கொண்டு போகிறாங்க. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு டாஸ்க்குக்கும் இவங்க என்ன பண்ணுறோம், இவங்க எப்படி நம்ம டக்குன்னு அந்த இடத்துல அது என்ன யோசிச்சு பண்ணணும் அப்படிங்கிறது சூப்பராகவே கொண்டு போகிறாங்க. எல்லாமே நல்லாவும் இருக்குது.
இது வரைக்கும் எல்லாம் வந்து வின் பண்ணவங்க எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரு டாஸ்க்கு. இதுதான் ஃபைனல் டாஸ்க்கு. இதில் தான் யார் வந்து பாத்ரூம் சாவி கீயை வந்து வின் பண்ண போகிறாங்கிறத டாஸ்க்கு. இதில் என்னென்னா லென்சி சுரேந்தர், புவி பிரியா புவி பிரியா எல்லா இதுலேயும் கன்சிடெண்ட்டாக எல்லா இதுலேயும் லாஸ்ட் டைமில் வந்து வந்து தான் தோத்துட்ருக்காங்க. ஆனால் இது பார்க்கறதுக்கு பார்த்தா அவர் எஃபர்ட்டை நல்லாவே போடுறாரு, அவர் நல்லாவும் இருந்தது பார்க்குறதுக்கு. அதுக்கடுத்து பார்த்தசாரதி, சமீர் ரஜிபா இவங்க எல்லாமே வந்தாங்க. வந்து இதுவும் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த டாஸ்க்கும். இது என்னென்னா புளியணும், நம்ம துணியை வந்து எப்படி புளியுவோம் அப்படிங்கிறத விட அந்த துணியை புழிஞ்சு எவ்வளோ தண்ணியை கொண்டு வரணுங்கிறது தான் டாஸ்க்கு. நல்லாவே பார்க்கறதுக்கு ஃபன் எலமெண்ட்டும் நல்லாவே கொண்டு போகிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம லென்சி சுரேந்தர் வந்து பார்த்தீங்கன்னா புளி புளின்னு புளிஞ்சிடறாரு. ரெகுலராக ஒரு வீட்டில் துணி துவைப்பார் போல் அந்த அளவுக்கு நல்லா புளிஞ்சு இது பண்ணியிருந்தார். பார்க்கறதுக்கும் நல்லா இருந்தது. உங்கள் உதவி இல்லாமல் இன்றைக்கி நான் இல்லை நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, bye.